ஹாய் வணக்கம். உங்கள் ஆனந்த கண்மணி. ஆனந்த நாவல் கீதம் சேனலை கேட்குறவங்க எல்லோரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்க நாம் இப்போ கதை கேட்க போகலாமா? சுபலதாவின் அலைகடலில் அலையும் படகானேன், அத்தியாயம் 16. உண்மைதான், ஆலிவனின் கை சுத்தமானது, எந்த கரைகளும் இல்லாதது. தொழிலில் எத்தனை அதிரடி முடிவு எடுத்தாலும் அனைவரையும் அடக்கி ஆண்டாலும் தன்னால் மற்றவர்களுக்கு நஷ்டம் என்றால் தயங்காமல் அதை கொடுத்து விடுவான். முழுவதுமாக கொடுக்கவில்லை என்றாலும் அதிகம் நஷ்டப்படாமல் செய்வான். அதனால் ஆலிவன் கேட்டால் இல்லை என்று சொல்லாமல் இடைத்தரகர்கள் பொருள் இருக்கும் இடத்தை கைகாட்டி விடுவார்கள். நாம் எவ்வளவு கேட்டாலும் கமிஷன் தர்றேன் என்று சொன்னாலும் ஸ்டாக் இல்லை சார் அப்படின்றானுங்க. ஆனால் இந்த ஆலிவனுக்கு மட்டும் எங்கே இருந்து தான் கிடைக்குமோ தெரியலையே. மூலப்பொருள் கிடைக்கலை, உற்பத்தி இல்லை, தொழிலாளர்களுக்கு சம்பளம் கொடுக்கணும் என்று நாம் மண்டையை பிச்சுக்கிட்டு இருந்தா நல்லா கல்லா கட்டுறாம்பா. இந்த சமயம் எப்படித்தான் கிடைக்குதோ என்று மண்டையை பீத்து கொண்டார்கள் மற்றவர்கள். அதற்கு காரணம் ஆலிவனின் நேர்மை, நாணயம். அதனால்தான் இத்தனை வருடங்கள் வீட்டில் படுத்துக்கொண்டே கோடி கோடியாக சம்பாதித்தார் வெங்கட். மகன் கம்பெனிக்கு வந்த பிறகுதான் ஆலிவன் மேல் அவருக்கு பெரும் அதிருப்தி வந்தது. காரணம், மகன்தான் இப்ப அங்கே எம்டி. ஆனாலும் ஃபேக்டரியில் தொழிலாளர்கள் முதல் அலுவலக ஊழியர்கள் வரை மதிப்பு கொடுப்பது அதைவிட உண்மையாக நடந்து கொள்வது அவனிடம் மட்டும்தான். ஏனென்றால் ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை அல்லது மாற்றம் அதை பற்றி பேசணும் என்றால் எம்டி முதலாளி தொழிலாளியை கூப்பிட்டு வைத்து பேசுவார்கள். ஆலிவன் அப்படி இல்லை. அவர்கள் கேன்டீன் போகும் நேரத்தில் இவனும் போய் உட்கார்ந்து அவன் வாங்கி வைத்திருக்கும் போண்டாவில் ஒன்னை எடுத்து சாப்பிட்டு கொண்டே பேசிவிட்டு வருவான். அதே சமயம் துரோகம் செய்தாலோ ஏமாற்றினாலோ அதே கேன்டீனில் அத்தனை பேர் முன்னாடி வச்சு நாலு சாத்து சாத்தவும் தயங்க மாட்டான். அடி பின்னி எடுத்துவிட்டு அவன் மருத்துவ செலவும் பார்ப்பான். இது அவன் குணம். ஆரோனால் அப்படி இறங்கி போக அவனால் முடியாது. அவன் பிறந்தது முதல் முதலாளி வர்க்கம். நல்லவன்தான் என்றாலும் அவனிடம் இந்த சமூக இணக்கத்தை எதிர்பார்க்க முடியாது. கம்பெனியிலும் வெளியிடத்திலும் மகனுக்கு கிடைக்க வேண்டிய மரியாதையை மதிப்பை பறித்து கொள்கிறான் என்று வெங்கட்டிற்கு ஒரு எண்ணம். அதனால்தான் ஆலிவன் மேல் இவ்வளவு வன்மம் வந்தது. மாலை நேரம் ஆகிவிட்டது. ஓரிடத்தில் காரை நிறுத்தி பின்பக்கம் வந்து ஜோவிதாவை எழுப்பி உட்கார வைக்க அவளிடம் இன்னும் லேசான தூக்கம் இருந்தது. தூங்கு மூஞ்சி, துளி மாத்திரைக்கு இப்படி தூங்குற என்று அவள் முகத்தில் தண்ணீரை அடித்து கழுவ பதறி எழுந்தாள். ஏய், ஏய் உக்காரு, இப்போ எதுக்கு இவ்வளவு பெரிய ரியாக்ஷன் என்றவன், இந்தா தண்ணியை குடி என்று சொல்ல அவளும் வாங்கி குடித்தாள். இதோ பாரு, நாம இப்போ வேற ஊருக்கு வந்திருக்கிறோம், கொஞ்சம் எழுந்து நடக்கிறியா, டீ குடிக்க போகலாமா என்று கேட்க அவளுக்கு ஒன்றுமே புரியலை. நான் வீட்டுக்கு போகணும் என்றாள். போகலாம் போகலாம், இப்போ டீ குடிக்கிறியா வேண்டாமா? சரி விடு என்றவன் அடுத்த 10 நிமிடத்தில் அந்த அழகான பீச் கெஸ்ட் ஹவுஸில் வந்து நிறுத்தினான். அந்த வீடும் அதன் தோட்டமும் பச்சை பசேல் என்று இருந்தது. மறுபுறம் நீலக்கடல் பார்க்கவே அத்தனை ரம்யமாக இருந்தது. அந்த நிலையிலும் ஜோவிதா அந்த வீட்டையும் கடலையும் பார்த்தாள். என்ன பார்க்குற? அழகான வீடு. இதை விட பெரிய சூப்பரான வீடு உன் அக்கா புருஷன்கிட்ட இருக்கு. ஒரு வீடு இல்லை, பல வீடுகள், பண்ணை வீடு எல்லாம் இருக்கு என்றபடி உள்ளே சென்றான். அவன் கதவை திறந்து கொண்டு இருக்க, என்னது அக்கா புருஷனா, அது நீங்க தானே என்று சொல்ல, வாய மூடு அறிவு கட்டவளே, உன் கழுத்துல தாலி இருக்கிறது கூட உனக்கு மறந்து போச்சோ என்றான். நானாவது பரவாயில்ல, 6 மணி நேரத்துக்கு முன்னால நடந்ததைத்தான் 6 மணி நேரத்துக்கு முன்னால் நடந்தது தான் எனக்கு மறந்து போச்சு. 2 வருஷமாக உருகி உருகி காதலிச்ச காதலியவே நீங்கள் மறந்துட்டீங்க, உங்களை விட நான் பரவாயில்லை என்றாள். ஆலிவன் அதற்கு பதில் பேசலை. என்ன பதிலையே காணோம் என்று ஜோவிதா கேட்க, தேவையில்லாத விஷயங்கள் என் காதில் விழுகாது என்றான். அதென்னவோ உண்மைதான். காதலிக்கும் போது காதலியோட தங்கச்சின்னு ஒரு நாகரிகத்திற்காகவாவது என்கிட்ட பேசினது இல்லை. ஏன் அப்படி ஒரு ஜீவன் இருக்கு என்று கூட நினைக்காத ஆள்தானே நீங்க. அப்படிப்பட்ட நீங்க திடீர்னு எப்படி இப்படி ஒரு காரியம் பண்ணினீங்க? இடம் ரொம்ப நல்லா தான் இருக்கு, அதுக்காக வாசல்லையே நின்று பேசணுமா? வா உள்ளே போகலாம் என்றவன் கதவை திறந்துவிட்டு பின்னாடி டிக்கியில் இருந்து 2 பெரிய சூட்கேஸை தூக்கி கொண்டு அவன் உள்ளே போக, என்னது இங்கேயே வா குடியிருக்க போறீங்க என்று சொன்னபடி வீட்டின் உள்ளே சென்றாள். ஒரு லக்ஸுரி அறையில் கொண்டு போய் அந்த பெட்டியை வைத்தவன், போ போய் குளிச்சுட்டு அந்த பெட்டியில ட்ரெஸ் இருக்கு போட்டுட்டு வா என்றவன் அவள் ஏதோ கேட்க வருமுன் அறைக்குள் போய் தாளிட்டான். பேசாம இப்படியே தப்பிச்சு போயிடலாமா என்று ஜோவிதா பார்க்க கதவு தானாக மூடிக்கொண்டது. இது வேற தொல்லை, இந்த மாதிரி ரொம்ப மாடலான வீடுகளில் எல்லாமே ஹைடெக்காகத்தான் இருக்கும் என்றவளுக்கு இப்போதும் தலை லேசாக சுற்றுவது போல் இருக்க அந்த அறைக்குள் புகுந்து கொண்டு குளிக்கச் சென்றாள். ஆலிவன் ஒரு சின்ன தோல் பையில் அவனுக்கான உடை இருக்க அவனும் குளித்துவிட்டு இரவு ஆடையை போட்டுக்கொண்டு வெளியே வந்தவன் உணவை ஆர்டர் பண்ணினான். அது ரொம்ப அவுட்டர், அதிக காசு கொடுத்து தான் கூப்பிட்டான். குளித்து உடைமாற்றி வந்த ஜோவிதா ஹாலுக்கு வர ஆலிவன் ஏதோ யோசனையில் இருந்தான். ஹலோ, ஏன் இப்படி பண்ணினீங்க?
ஜோஷியை லவ் பண்ணிட்டு இப்ப திடீர்னு என் கழுத்துல தாலி கட்டி இருக்கீங்க. உங்களுக்கும் எனக்கும் என்ன சம்பந்தம்? என் அக்காவோட லவ்வர், அவ்வளவுதான். நீங்க என்னை ஏமாத்தி கூட்டி போய் தாலி கட்டி இருக்கீங்க. இது சட்டப்படி குற்றம். என்னை என் அப்பா அம்மா கிட்ட கொண்டு போய் விடுங்க. நான் என் வீட்டுக்கு போகணும் என்றாள். பேசும்போதே அவளுக்கு அழுகை வந்துவிட்டது. கண்ணீரை துடைத்து கொண்டவள், நீங்க இவ்வளவு மோசமானவராக இருப்பீங்கன்னு தெரியாம ஜோஷி உங்களை காதலிச்சிட்டா. இனி அவளுக்கு நீங்க வேண்டவே வேண்டாம். நீ சொல்றது சரிதான். இனி நான் அவளுக்கு வேண்டவே வேண்டாம். அவளுக்கு உரியவன் இல்லை, உனக்கு மட்டுமே உரியவன் என்றான். சி கருமம், இதென்ன பேச்சு? அக்காவோட லவ்வரை சி பேசவே நான் கூசுது என்று அருவருப்பாக அவள் சொல்ல, அப்படியா? அப்புறம் ஏன் நான் கட்டின தாலியே இன்னும் போட்டிருக்க? அதுவா, என் அம்மா அக்கா கிட்ட நடந்ததை சொன்னா இதை கலட்டி போடுறதா போட வேண்டாமான்னு அவங்க சொல்லுவாங்க. வீட்டுக்கு போன பிறகு அவங்க சொல்றபடி செய்வேன் என்றாள். ஏன், படித்த பெண் தானே நீ, உனக்குன்னு சொந்த கருத்துன்னு எதுவும் இருக்காதா என்று அமைதியாக கேட்டான். இருக்கே. எனக்கு உங்களை பார்த்தாலே பயமா இருக்கு. ரொம்ப தப்பான ஆளா தெரியுறீங்க. என் அக்கா தப்பிச்சிட்டா, நான் தான் உங்ககிட்ட தனியாக மாட்டிக்கிட்டேன். என்னை விட்டுடுங்க, நான் அம்மா கிட்ட போகணும் என்று அழுதாள். சற்று நேரம் அளவிட்டவன், என்ன அழுது முடிச்சாச்சா? இதோ பாரு, என் நண்பன் ஆரோன் உன் அக்காவை பார்த்த பிறகுதான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லி இருக்கான். இப்போ அந்த கல்யாணம் நின்னுட்டா அவங்களுக்கு பெரும் அவமானம். உன் அக்காவுக்கும் ஆரோனுக்கும் கல்யாணம் நடக்கணும். அதுக்கு ஒரே வழி நான் கல்யாணம் பண்ணிக்கணும். நான் யாரையாவது உடனே கல்யாணம் பண்ணினாலும் உன் அக்கா கல்யாணத்தை நிறுத்துவேன்னு சொல்கிறா. அப்புறம் நான் என்ன பண்ணுறது? உன் அக்கா அந்த கல்யாணத்தை நிறுத்தக்கூடாது. அதுக்கு ஒரே வழி உனக்கு கல்யாணம் பண்ணுறது. அக்கா தங்கச்சி ரெண்டு பேருக்கும் பிடிக்காதே ஓடிப்போய் கல்யாணம் பண்ணுறது. அதே மாதிரி நீ ஓடிப்போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டா உன் அம்மா அப்பாவுக்கு அவமானம் வரும், அசிங்கப்படுவாங்க. ஒரு முறை உன்னால் அவங்க அசிங்கப்பட்ட பிறகு திரும்பவும் அவங்க அசிங்கப்படாமல் இருக்கணும்னா உன் அக்கா கல்யாணம் உன் அம்மா அப்பா ஏற்பாடு பண்ணினபடி நடக்கணும். அப்படி ஒரு இக்கட்டில் மாட்டினா தான் உன் அக்கா இந்த கல்யாணத்துக்கு சம்மதிப்பா. திடீர்னு நீ எப்படி கல்யாணம் பண்ணிக்க முடியும்? பண்ணிக்க சொன்னாலும் செய்வியா? செய்ய மாட்டாய் தானே? அதுதான் நானே உனக்கு தெரியாமல் உனக்கு தாலி கட்டிட்டேன். முதலில் அவங்க ரெண்டு பேருக்கும் நிச்சயதார்த்தம் முடியட்டும், அப்புறம் கல்யாணம் நடக்கட்டும். அதன் பிறகு ஆரோன் உன் அக்காவை நல்லா பார்த்துக்குவான். அவன் ரொம்ப நல்லவன். நீ சொன்ன மாதிரி நான் கெட்டவன். அவளுக்கு நான் வேண்டாம். கொஞ்ச நாட்கள் நீ அவ கண்ணில் படக்கூடாது. பட்டா உன்னை பற்றியே நினச்சி கவலைப்படுவா. அதனால் நீ வெளியூரில் இரு. அவங்க வாழ்க்கையில் சந்தோஷமாக இருக்காங்கன்னு தெரிஞ்ச பிறகு நீ உன் வீட்டுக்கு போகலாம். நானே உன்னை கொண்டு போய் விடுவேன். அதுவரை நீ நான் சொல்லும் இடத்தில் இரு. அப்புறம் நீ சந்தோஷமா உன் வீட்டுக்கு போகலாம் என்றான். நிஜமாவா என்று நம்பிக்கை இல்லாமல் அவள் கேட்க, நிஜமா தான் சொல்றேன் என்றான். சரி, அதுக்கு எதுக்கு தாலி கட்டி கல்யாணம் பண்ணிக்கணும் என்று புரியாமல் ஜோவிதா கேட்க, அது தாலி கட்டி கல்யாணம் என்று ஒன்று ஆனதால் தானே நீ என் பேச்சை இப்ப கேட்கிற? இதுவே நான் உன்கிட்ட வந்து உன் அக்காவுக்காக நாம கல்யாணம் பண்ணிக்கிட்ட மாதிரி பொய்யா நடிப்போம்னு சொல்லியிருந்தா நீ ஒத்துக்கிட்டு இருப்பியா என்று கேட்க, இல்லை, என் அக்கா கிட்ட கேட்காம நான் எதையுமே செய்ய மாட்டேன் என்றாள். தெரியும், நீ உன் அக்கா சொல்படி கேட்டு நடக்கும் பச்சைக்கிளின்னு எனக்கு தெரியும், தெரிந்துதான் இந்த பிளான் பண்ணினேன் என்று நினைத்து கொண்டான். போய் வெளியே சொல்லலை. அப்போதும் அவள் அழுது கொண்டு இருக்க, இன்னும் எதுக்கு அழுகிற? அதுதான் கொஞ்ச நாள் கழிச்சு நீ உன் வீட்டுக்கு போகலாம்னு சொன்னேனே என்று ஆலிவன் கேட்க, எனக்கு அம்மாவும் அக்காவும் இல்லாமல் பயமா இருக்கு, நான் தனியாக இருக்க மாட்டேன் என்றாள். நீ தனியாக இருக்க மாட்டாய்ன்னு தெரியும், அதனால நீ என் மாமா வீட்டில் இரு என்றான். அது எப்படி இன்னொருத்தவங்க வீட்டில் இருக்கிறது என்று அவள் கேட்க, ஏன் உன் அக்கா கல்யாணமான பிறகு ஆரோன் வீட்டுக்கு போய்த்தானே ஆகணும், என்னதான் பக்கத்து வீடுனாலும் அது வேற ஒருத்தங்க வீடு தானே, எல்லா பொண்ணுங்களுக்கும் கல்யாணமானா வேற வேற வீட்டுக்கு போய்த்தான் ஆகணும் என்றான். அது அவள் காதில் விழுந்த மாதிரி கூட இல்லை. சாப்பாடு வந்ததும் இந்தா சாப்பாடு என்றான். வேண்டாம் என்றால் இது என்ன புதுசா, தாலி கட்டின பிறகு கூட மத்தியானம் சாப்பிட்ட, இப்ப ஏன் வேண்டாம்ங்கிற? தெரியல என்றாள். சரி, இங்கே இருக்கு, பசிச்சா சாப்பிடு என்றவன் அறைக்குள் போக, ஏய் ஏய் எங்க போறீங்க? இந்த வீட்டில் நான் மட்டும் தனியாக இருக்க முடியாது, நீங்க துணைக்கு இருங்க. அது எப்படி ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கிறது? உனக்கு சங்கடமா இருக்கும் என்றான். அதெல்லாம் எனக்கு ஒன்றும் சங்கடம் இல்லை என்றவள் அந்த ஹாலிலேயே சுருண்டு படுத்து கொண்டாள். இந்தா தலகாணி என்று கொண்டு வந்து கொடுத்தவன் சாப்பிட்டு விட்டு அங்கிருந்த சோஃபாவில் நீட்டி நிமிர்ந்து படுத்து விட்டான். பகல் முழுவதும் தூங்கியதால் அவளுக்கு தூக்கம் வரலை. அதே சமயம் அவளுடைய லட்சியமான கொள்கைகளை ஆலிவன் தூள் தூளாக்கி விட்டான். இப்போ என்னை என் அம்மா அப்பா சொந்தக்காரங்க எல்லாரும் ஓடிப்போய் கல்யாணம் பண்ணிக்கிட்டவளா தான் நினப்பாங்க. எனக்கு கல்யாணம் நடந்தது அவங்களுக்கு தெரியுமா? கண்டிப்பாக தெரியப்படுத்தி இருப்பார். இப்படி ஒரு கல்யாணம் பண்ணினதே அவர் நண்பருக்கு கல்யாணம் ஆகணும்னு தானே, அதனால் தெரியப்படுத்தி இருப்பார் என்று தோன்றியது. இவர் கெட்டவர் தான், அவருடைய ஃப்ரெண்டு கல்யாணம் நடக்கணும்னு என்னை அவமானப்படுத்திட்டார். எனக்கு இப்படி ஒரு அவமானத்தை கொடுக்க இவர் யாரு? இருங்க, நான் என் அக்கா அம்மா கிட்ட போன பிறகு உங்களை என்ன பண்றேன்னு பாருங்க என்று மனதிற்குள் நினைத்து கொண்டாள்.